நீங்கள் பார்க்குற இந்த குளம் போன்ற அமைப்புக்குள்ளே 1200 வருஷமாக ஒரு சிவலிங்கம் இருக்குன்னா உங்களால் நம்ப முடியுமா? அந்த சிவலிங்கத்துக்கு வருடத்துக்கு ஒரு முறை சிவராத்திரி அன்று அந்த நார்த்தாமலை சேர்ந்த ஊர் மக்கள் ரொம்ப சிறப்பாக அந்த ஊற்று நீரை வெளியில் எடுத்து பூஜை பண்ணுறது உங்களுக்கு தெரியுமா? அதனுடைய சிறப்பு காணொலியை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
இப்போ அவ்வளோதான். அந்த சிவராத்திரிக்கு பண்ணது அப்படியே அந்த மலையை அப்படியே இருந்துரும். அவ்வளோதான், முழுகிரும் போல இருக்குது.
அப்படியே இருக்கு.
அதுக்கப்புறம் பரவாயில்லையே.
தண்ணி கருப்பாக இருக்கிறத பார்த்து ரொம்ப ஆழமாக இருக்கும்னு நினைச்சேன்.
ஆ,
இருக்கும் போல் அப்படியே இறங்குது.
ஒரு ஒரு இதாக போ. நான் வந்துட்டேன்.
அப்பா, ஏன்னா எதுக்குடா இப்படி போய் பார்க்குறேன்னு நீங்கள் கேட்கலாம். அது அவங்க மனசில் இருக்கிற உணர்வு. ரொம்ப நாள் ஆசை எனக்கு இப்படி பார்க்கணும். தண்ணி இல்லாதப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் அந்த நேரம். அன்பு தானே எல்லாம் சேது நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லாருக்குமே ஒரு சில ஆசைகள் இருக்கும், இந்த கோவிலுக்கு போகணும், அந்த சாமியை வணங்கணும் அப்படின்ட்டு. எனக்கும் அந்த மாதிரி ஒரு சின்ன ஆசை ரொம்ப நாளாகவே. என்னென்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை, நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா இந்த குடவரை கோவில், அந்த நுழைவாயிலுக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு சிவலிங்கமானது ரொம்ப சதுர உடையான ஒரு சிவலிங்கமானது உள்ளே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சுமார் 1200 வருஷம் பழமையான ஒரு சிவலிங்கம். வருடத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இது தண்ணியிலேருந்து வெளியில் இந்த ஊர் மக்கள் அந்த தண்ணியை இறைச்சி அதை வந்து ரொம்ப சிறப்பான ஒரு வழிபாடாக ஒன்று பண்ணுவாங்க சிவராத்திரி அன்று. அது ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ரொம்ப சிறப்பாகவே பண்ணியிருந்தாங்க. நீங்கள் பார்க்குறீங்களே, இதுதாங்க அந்த கோவிலுடைய உண்மை நிலை. இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க தண்ணி சூழ்ந்து இந்த கோவிலானது இருக்கும். அந்த தண்ணி எல்லாமே சிவராத்திரி அன்று அந்த ஊர் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா தன்னிச்சையாக வெளியில் இறைச்சி அதற்கப்புறம் எவ்வளோ அழகான ஒரு சிறப்பு பூஜைகள் பண்ணுறதை தான் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அத்தகைய ஒரு பேரன்பு வச்சுருக்காங்கன்னே சொல்லலாம் அந்த ஒரு குடவரை கோவிலில் இருக்கிற அந்த சிவலிங்கத்து மேலே அந்த ஊர் மக்கள்.
ரூபம் அரிஸ்வரூபம் ரூபம் நாகம் ஸ்தானம் சகிந்திரா சந்தி ஸ்ரீ சாயமதீயானோ திவசகிருதம் பாபம் நாசயத பிராத்தரதீயானோ ராத்திரிகத்ராஸ்யேதி சா பாபியான் பவதி தேவ தேவகிதம் யதாயுகோ சுயாத்மான் மயஸ்மயா பரிபுஜா நமஸ்தே ஸ்வாமிதான ததாய விஷ்ணவே உமா பரியோதன்னோ வேதே ரஸ்மான் நிரஸ்த விஸ்வதர அதவயே கிஞ்சித் உக்தவாரே அஸ்மானிக நம உக்கனாப்யோதன்வகரத்யஸ்தமோ நமோ நம மிருதைத்தஸ்வனிக நமோ நீலக்ரீவாய நமோ ஜெயித்தாய ஸ்ரீகிருஷ்டாய நமோ நீலந்தராய சேதுமயே நமோ அக்ரியாய பிரதாய கன்யாய கஷ்டாய நம திரவாய பிரதிரவாய நமோ ஆதிசேனாய சுரதாய நமோ சோதாய ரவிஞ்சதே நமோ வர்ணியே வர்ணியே நமோ திவ்யே நமோ திவ்யே நமோ கிருத்தாய நமோ வృక్షేభ్యో నైవేశేభ్యో నమః కాళేశ్వర
சிங்கன் என்ற ஒரு முனிவர், அந்த முனிவரால் இந்த கோயில் செய்யப்பட்டது. இவ்வளவு மழை காலங்களிலேயும் இங்கே தண்ணி நிரம்பியிருக்கு, எப்படி கோவில் செய்தார்கள் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் ஏற்படும். அவர் எப்படி இரண்டு கைகளையும் இப்படி தட்டி இப்படி இப்படின்னாருன்னா சுத்தமா இப்ப இருப்பது போல இருக்கும். மழை பெய்ந்துகிட்டு இருக்கும் போதே ஒரே தட்டில் இந்த தண்ணி வெளியே வரும். அவர் தான் இவருக்கு வந்து வீடு இதுதான், அந்த முனிவருக்கு வீடு இது, படிக்கப்பட்ட இடம் இது.
ம்.
அன்னைக்கு சூழ்நிலையில அவரால் செய்யப்பட்ட கோவில். தலைவரி சிங்கம் என்றால் அவன் எப்படி இருப்பான் என்று ஒரு கேள்விக்குறி. அவன் வந்து தலை விரி கோலத்தோடு இருக்கக்கூடியவன். சிங்க ஆனா மனித உருவம் சிங்க வடிவத்தில் இருக்கக்கூடியவன்.
ம்.
அதனால்தான் அவன் தலை விரி சிங்கன். அவரால் செய்யப்பட்ட இந்த கோவில், அவரால் செய்யப்பட்ட கோவிலுக்கு தலை விரி லிங்கம் என்று பேரை சூட்டியிருக்கின்றார் அன்றைக்கு.
ம்.
பிறகு காலப்போக்கில் இது மாறி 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 ஒவ்வொரு மன்னர்கள் வருகின்ற காலத்து அந்தந்த மன்னர்களும் இதுக்கு தனித்தனி பெயர்களை உற்பத்தியாக்கி கொண்டார்கள். அப்படி ஒரு 200 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த புதுக்கோட்டை ஆண்ட மன்னன் இந்த கோவிலை கண்டெடுத்து பிறகு இந்த தண்ணி இறைத்து வழிபட்டார்கள்.
ம்.
அப்பத்தான் எழுதப்பட்டது, அந்த இத்தனை வருடங்களுக்கு பிறகு இந்த கோயிலை நாங்கள் எடுத்து வணங்கியிருக்கின்றோம் என்று அந்த எழுதப்பட்டிருக்கிறது.
ம்.
அதே போல மேலேயும் கல்வெட்டு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பிறகு அவர் சுரயசுவரன் பேர் நாமத்தை சூட்டி வச்சிருக்கார். சுரயசுவரன் பேர் நாமத்தை சூட்டி வச்சிருக்காரு. அதுக்கு முன்பு இதுக்கு உண்மையான பேர் வந்து தலைவரி சிங்கத்தால் செய்யப்பட்டது லிங்கம்.
ஆ. தலைவிரி லிங்கம். ம்.
இன்றைக்கும் பட்ட பேர் அதுதான்.
இந்த கோயில் அந்த 200 ஆண்டுகளுக்கு முன்னாலே கட்டப்பட்ட பிள்ளையார் கோயில். இதை கண்டெடுத்த பிறகு இந்த கோயிலை கட்டினார் இந்த புதுக்கோட்டை மன்னர். இதுக்கு வந்து 2 பேருக்கு அனுமதி. இந்த கோவில் நிறைஞ்சு தண்ணி இருக்கும். இந்த கோயிலில் நாரதர் முனிவர் 12:05க்கு இரவு 12:05க்கு வருவார். இதே இடம் அந்த பையன் உட்காந்துருக்க இடத்துல சூடம் வச்சிருக்க எரியுது பாரு, கற்பா இருக்கு பாரு அந்த இடம். அந்த இடம் தான் அவருடைய நேர் சன்னதி. அந்த இடத்துல வந்து நின்று நாரதர் ஒரு சின்ன தட்டுல கலர் விதமான பூக்களை மட்டும் வச்சிருப்பார், வேற ஒண்ணுமே இருக்காது. ரெண்டு கையை தட்டி அப்படி ஒதுக்கினார்னா ஒரு ஆள் போற அளவுக்கு கிளீனா தண்ணி ஒதுங்கிரும். அவர் இறங்கி ஒரு 5 நிமிஷம் பூசை, அவருக்கு டைம் 5 நிமிஷம். பூசையை முடிச்சுட்டு நாரதர் முனி மேலே வந்து அதே இடத்துல அப்படி கையை அப்படி நிறைவினார்னா தண்ணி ஓப்பன் ஆகிடுது, வழி இல்லை. அதுக்கு 12:05க்கு மேலே அகத்தியர் முனிவர் வருகிறார். அவர் வேற ஒரு குண்டலம் மட்டும் கொண்டு வர்றார், வேற எதுக்குமே பூ மாலைகள் எதுக்கும் அவர்கிட்ட இல்லை. அவரும் வர்றாரு. அதே இடத்துல ஐயனை பார்த்து கையை தட்டி இப்படி ஒதுக்குனா ஒரு ஆள் போகும் வழி, தண்ணி ஒதுங்கிறது, வழி விடுங்க. அவர் பார்க்கிறாரு, இறங்குறாரு. அவர் பூசையை முடிக்கிறார். அவருக்கும் ஒரு 5 நிமிஷம் டைம், அவர் மேலே வந்துடுறாரு. ஆனால் இதனுடைய இருவருக்கும் மட்டும் தண்ணி நிரம்பியிருக்கும் போது இவருக்கு வழிவிட வேண்டும், அவரை வணங்க வேண்டும் என்ற ஒரு அச்சங்கள் இவருக்கும் அவருக்கும் தொடுதல் இருக்கிறது. 33 கோடி தேவர்கள், 48 ரிஷிமார்கள் தேவசேவை கூடுவது இந்த இடம். கொஞ்சம் விடிஞ்சது பிறகு காட்டுறேன். தங்கத்தேர், கல்தேர், வைரத்தேர், மும்மூர்த்தி தேவர்கள் இங்க இருக்கக்கூடிய இடம். இது சாதாரண இடம் இல்லை. மறை பொருள் மறைமுகமாக இருக்கிறது. ஒரு 7 நிமிடம் ஞானத்தில் அமர்ந்தோம் என்று சொன்னால் எல்லா பலன்களையும் பெற்றதுக்கு அதுதான் பகவான் கொடுத்துடுறாரு.
அன்னைக்கு நம்மளால் வர முடியல. சரி, நமக்கு பிடிச்ச மாதிரி வந்து இன்றைக்கி சாமியை பார்ப்போமேன்னு வந்தேன். கிட்டத்தட்ட மறுபடியும் முழுகிற ஸ்டேஜ் வந்துருச்சு. ஏன்னா இன்றைக்கி பெய்த மழையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு தண்ணீர் சொட்டிக்கிட்டு இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ ஆழமாக இருக்குன்னு கூட தெரியல. ஆனால் அவருக்காக வாங்கிட்டு வந்த மாலை கண்டிப்பாக வீண் போகக்கூடாது. அதுவும் இல்லாமல் எனக்காகவே என்னமோ ஒரு மேலே மட்டும் அந்த ருத்ரபாகம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தெரிந்த நிலையில் இருக்குது. சரி, மாலையை போட்டு வணங்கிட்டு போவோம் நல்லபடியாக எண்ணம் போல் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முத்திரை மன்னரால் 1200 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு குடவரை கோயில். அதுக்கப்புறம் பல நூறு ஆண்டுகளாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணீரில் மூழ்கி தான் அவ்வப்போது அதை எடுத்து ஊர் மக்களானவங்க வணங்கிட்டு இருக்கிறாங்க சிறப்பாக. இன்றைக்கி அதில் வணங்கின அந்த மாலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அது மேலே இருக்குது. நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க, வாங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். சாமியோட மாலை.
இந்த மெதுவாக போ, வழுக்கிற மாதிரி இருக்கும்.
கரெக்டாக இன்னைக்கு நம்ம வர நேரம் தான் பார்த்தீங்கன்னா நல்ல மழை எக்கோ அடிக்குது தானே, பயங்கரமாக இருக்கு பாருங்க.
பயங்கரமா.
ஒரு பெரிய பெரிய சிவலிங்கங்க. அவருடைய ருத்ரபாகம் மட்டும் தெரியுது பாருங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய அந்த பிரம்ம குறியீடு அழகாக தெரியுது பாருங்க. அதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே ஜூம் பண்ணி கேட்டால் பிரம்ம குறியீடு தெரியும்.
ம்.
ரொம்ப சிறப்பாகவே வந்து பார்த்திங்கன்னா வழிபாடு பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ மாலை அலங்காரங்கள்லாம் பண்ணி அந்த மழை பெஞ்சு அந்த தண்ணி வந்து போனால் உடனே சேர்ந்துருக்கு. இப்போ தான் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் அவ்வளோ அழகாக வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. எவ்வளோ பெரிய ஒரு பாறை பாருங்கள், முழு பாறையில் ஒரு வாயில் வச்சு சிவன் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கருவறையில் அதுவும் சதுர வடிவிலான ஒரு ஆவுடையாக காட்சியளிக்கிறாரு. மாலை வாங்கிட்டு வந்துட்டோம், திரும்ப எடுத்துகிட்டு போகக்கூடாது இல்லைங்களா? ஓ,
ஏய் ஃபோன் பொசுக்குன்னு சொல்லிட்டு எவ்வளோ ஆழம் இருக்கும் தெரியுமா?
சிவன் பக்கத்தில் தானே இருக்காரு.
வராரு.
சுமாராக எவ்வளோ ஆழம் இருக்கும்?
முழுகிட்டீங்கன்னா மண்டை, நீ முழுகிறத வச்சு நான் கணக்கு பண்ணிடுறேன்.
அதே சிவபெருமானே,
அவ்வளோ தூரம்லாம் இருக்காது வா, ஒன்றும் ஆகாது வா. மெல்ல போ, ஒரு ஒரு காலாக எடுத்து வச்சுட்டு வரேன்.
அதான் ஆழம் தெரியாத இடத்துல டக்குன்னு காலை வைக்கக்கூடாது.
இப்போ அவ்வளோதான். அந்த சிவராத்திரிக்கு பண்ணது அப்படியே அந்த மலையை அப்படியே இருந்துரும். அவ்வளோதான், முழுகிரும் போல இருக்குது.
அப்படியே இருக்கு.
அதுக்கப்புறம்
அது ஓ, இல்லை தண்ணி கருப்பாக இருக்கிறத பார்த்து ரொம்ப ஆழமாக இருக்கும்னு நினைச்சேன்.
பரவாயில்லையே. ஆளா
இருக்கும் போல் அப்படியே இறங்குது.
ஒரு ஒரு இதாக போ. நான் வந்துட்டேன்.
அப்பா, ஏன்னா எதுக்குடா இப்படி போய் பார்க்குறேன்னு நீங்கள் கேட்கலாம். அது அவங்க மனசில் இருக்கிற உணர்வு. ரொம்ப நாள் ஆசை எனக்கு இப்படி பார்க்கணும். தண்ணி இல்லாதப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் அந்த நேரம் கிடைக்காது. அது போல தான் இந்த முறையும் அவரை அந்த தண்ணி இறைச்சி வணங்கினப்ப நம்மளால் பார்க்க முடியல. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதோடைய மட்ட அளவு இது வரைக்கும் ஏறும் தண்ணி. அப்போ இன்னும் கொஞ்ச காலத்தில் அந்த ஜோரகேஸ்வரர் அப்படிங்கிற அந்த சுவாமி வந்து முழுசாக தண்ணியால் வந்து மூடப்படுவார். இந்த மாலையெல்லாம் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்ச காலத்தில் ஸ்மெல் அடிக்க ஆரம்பிக்கும் தானே.
ஏய் வருது ஆக்சுவலாக, உனக்கு தெரியுதா? நீட்டு அகட்டி
மாலையை அப்படியே வெளில எடுத்து போட்டுருவாங்க.
இந்த இந்த அபிஷேகம் பண்ணது அது திப்பி திப்பியா.
ஆமாம் ஆமாம்.
முக்கியமாக சொல்கிறது என்னன்னா, இந்த மாதிரி யாரும் முயற்சி பண்ணாதீங்க, சரிங்களா?
சரி, சரி, சந்தனம் தரட்டா? சந்தனம்.
சந்தனம் இல்லை, வேணாம் வேணாம்.
ம் ம்
சாமிக்கு மாலையே அழகு, அவரே அழகு தானே. ஓகேவா? அழகா இருக்காரா?
ம்
ஓகே. சார் என்னன்னா என்ன உனக்கும் வச்சு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. நான் கூட ரொம்ப ஆழமாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் இனிமேல் இதை பார்த்துட்டு வராதிங்க. ஏன்னா இன்னைக்கு இந்த அளவில் இருக்குது தண்ணி, ஒரு நாள் பெஞ்ச மழையில். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் யாரும் இந்த மாதிரி முயற்சி பண்ணாதீங்க.
ம்.
அவர்கிட்ட மழை தான். ஆனால் கொஞ்ச காலம் வச்சிருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாலையெல்லாம் அழுகி ஸ்மெல் அடிக்க, இப்போ நம்மளே கொஞ்சம் கொஞ்சம் ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்துட்டு போகக்கூடாது இல்லையா? அதனால சரி.
பாசியே பிடிக்காதா?
இந்த சிவன் வந்து பாசி பிடிக்காது.
ம்.
எவ்வளோ நாள் தண்ணியில் இருந்தாலும் இந்த சிவன் வந்து பாசி பிடிக்காதுன்னு சொல்லியிருந்தாங்க.
எப்படி? அதான்
வருஷத்துக்கு ஒரு முறை கும்பிட்றதுனால எல்லாரும் எல்லா வகையான பூவும் வச்சு ரொம்ப அழகாக வழிபட்டிருக்காங்க.
இப்போ சிவராத்திரிக்கு மட்டும் தான் வழிபடுறாங்க. இப்போ மீதி நாள் மூழ்கியே இருக்குமா அது?
365 நாளும் முழுகி இருக்கும்.
ம்.
அந்த சிவராத்திரி அப்போ மட்டும் ஊர் மக்கள் சேர்ந்து ரொம்ப விசேஷமாக வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வழிபடுவாங்க. ரொம்ப அழகாக இருக்குல்ல?
ரொம்பவே.
ஓகே, பார்ப்போம். இவ்வளோ தூரம் அள்ளி போட்டுட்டா மலையில் நனைஞ்சு திரும்ப உள்ளே போகாது.
ம். மேலே போட்டாலே வராது.
மேலே போட்டால் வராது. தயவு செஞ்சு இந்த மாதிரி வேற யாரும் இங்கே வந்தீங்கன்னா முயற்சி செய்யாதீங்க, சரிங்களா? அப்படி சாமியை பார்க்கணும் அப்படின்னா சிவராத்திரி அன்னைக்கு ஊர் மக்களே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க. அன்னைக்கு வந்து சாமியை பார்க்கணுன்னா நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த மாதிரியான நேரங்களில் இன்னும் ஒரு சில வாரங்களாக நாட்களாக கூட தெரியல, சாமி முழுகிறோம்.
இல்லை, இன்னைக்கு காலைல மழை பெஞ்ச மாதிரி பெஞ்சுன்னா கன்ஃபார்மாக ஒரு வாரத்துலேயே முழுகிடும்.
முழுகிறோம். ஏன்னா 10 நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா தண்ணியே இல்லாமல் ரொம்ப அழகாக சேனலில் காட்டியிருந்தாங்க. அதனால தான் சரி இன்னைக்கு சாமியை வணங்குவோம், உத்தரவு கொடுத்துருக்காரு, வந்தோம். அப்புறம் பரவாயில்ல, ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முகத்தையாவது காட்டியிருக்காரு, முழுக போகிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு. அது வரைக்கும் மகிழ்ச்சியான ஒரு தருணம். யாரும் வந்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே இறங்கி முயற்சி பண்ணாதீங்கிறத தெளிவாக சொல்லிக்கிறேன். சாமி எங்கே இருந்தாலும் நீங்கள் நினச்சாலே அவர் வந்து உங்களை ஆசீர்வதிச்சிருவாருங்கிறது தான் உண்மையான ஒரு வார்த்தை. பார்ப்போம். நன்றி. இப்போ நீங்கள் பார்க்குறதோட இந்த சிவலிங்கம் இருக்கிற இடம் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாயில் கூட தெரியாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு குளமாக ஆக இன்னும் ஒரு சில நாட்களே இருக்குது. நீங்கள் பார்க்குறது தான் கடைசி அந்த தருணம். இதற்கப்புறம் அடுத்த வருடம் சிவராத்திரிக்கு தான் இந்த சிவலிங்கத்தை நம்ம முழுசாக பார்க்க முடியும்.